வணக்கம். இந்த ஆழமான அலசலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம வந்து ஸ்ரீமத் சுவாமி சித்பவானந்தரோட அருள் விருந்து நூல்ல இருந்து ஒரு சின்ன சிந்தனை, ஆனா ரொம்ப ஆழமானது. ஒரே வரிதான், ஆனா அதுக்குள்ள ஒரு பெரிய உண்மை இருக்கு. அதத்தான் நாம இப்ப பார்க்க போறோம். ஒரு எளிய ஒப்புமை மூலமா இத நமக்கு புரிய வைக்கிறாரு சுவாமிஜி. சொல்றாரு பாருங்க, சேற்று நீரில் சூரியனது பிம்பம் விழுவதில்லை. இது இது நம்ம கண்ணு முன்னாடி பாக்குறது தானே. தண்ணி கலங்கலா சேரா இருந்தா சூரியனோட பிம்பம் வந்து அதுல தெளிவா தெரியாது இல்லையா?
ஆமா, நிச்சயமா. அந்த தெளிவு அது ரொம்ப முக்கியம். தண்ணி நல்ல தெளிவா இருந்தா மட்டும்தான் சூரியனோட ஒளி அதுல சரியா பிரதிபலிக்கும். கொஞ்சம் சேறு கலந்திருந்தா கூட அந்த ஒளி செதறிடும், பிம்பமே உருவாகாது. இது ஒரு சாதாரண இயற்பியல் உண்மைதான்.
சரி, இது இயற்பியல். ஆனா இத சுவாமிஜி எப்படி மனசோட தொடர்பு படுத்துறாரு, அதுதான் இங்க சுவாரஸ்யமே.
ம் அதுக்கு அடுத்த வரியிலேயே அதை சொல்லிடுறாரு. அவர் சொல்றாரு, மாசு படிந்த மனத்தில் ஈசன் ஒளிர்வதில்லை.
ஓ, அப்படியா? அப்போ சேறு எப்படி சூரியனோட பிம்பத்தை மறைக்குதோ அது மாதிரி நம்ம மனசுல இருக்கிற மாசு அது வந்து இறைவனோட இருப்ப, அந்த ஒளிய நாம உணராம தடுக்குதுன்னு சொல்றாரா? இது ரொம்ப நேரடியான சக்தி வாய்ந்த ஒரு ஒப்புமை இல்லையா?
மிக சரியா சொன்னீங்க, கரெக்ட். இங்க மாசு அப்படிங்கிற வார்த்தையை நாம கொஞ்சம் ஆழமா பார்க்கணும். அது வந்து வெறும் அழுக்குன்னு மட்டும் அர்த்தம் இல்ல. சுவாமிஜியோட பார்வையில அது நம்மளோட தேவையற்ற எண்ணங்களா இருக்கலாம், கட்டுப்படுத்தவே முடியாத சில ஆசைகள், கோபம், பொறாமை, இந்த மாதிரி எதிர்மறை உணர்வுகள், அப்புறம் மனக்குழப்பங்கள், இதெல்லாம் சேர்ந்ததுதான் அந்த மாசு. இந்த மாசுகள் நம்ம மனசை கலங்க செய்யும் போது அங்க ம், அமைதியோ தெளிவோ இருக்காது.
புரியுது புரியுது. மனச ஒரு ஏரி மாதிரி கற்பனை செஞ்சா நம்ம எண்ணங்களும் உணர்ச்சிகளும் சில சமயம் அலை மாதிரி வரும்போது அடியில இருக்கிற சேத்த கிளறி இழுட்டுது. அப்போ அந்த ஏரியோட இயல்பான தெளிவு போயிடுது. அந்த உள்நிலை தெளிவு குறைஞ்சா எதையும் சரியா பார்க்க முடியாது போல.
அதேதான், அதுதான் விஷயம். அதனாலதான் உயர்ந்த உண்மைகளையோ இல்ல அந்த பேரானந்தமான தெய்வீக இருப்பையோ நம்மால உள்ளுக்குள்ள சரியா உணர முடியறதில்ல. அந்த ஈசன் அல்லது பரம்பொருள் எல்லா இடத்துலயும் இருந்தாலும் கூட நம்ம மனசு அது ஒரு திரை மாதிரி. அது மாசு படிஞ்சு கலங்கி போயிருந்தா அந்த ஒளி அதுல பிரகாசிக்காது, பிரதிபலிக்காது.
ஆஹா. இந்த அலசலோட முக்கியமான சாரம் என்னன்னா, தெளிவான தண்ணி மாதிரி தெளிவான அமைதியான மாசில்லாத மனசுல தான் உயர்ந்த உண்மைகளும் அந்த இறை ஒளியும் பிரதிபலிக்கும். அப்போ நம்ம மனசுல அந்த தெளிவு கொண்டு வர்றது ரொம்ப முக்கியம். அது வெறும் அமைதிக்கு மட்டும் இல்ல, அது ஒரு ஒரு உள்பார்வைக்கான திறவுகோல் மாதிரி.
ஆமா, இது இயல்பாவே ஒரு முக்கியமான கேள்வியை நமக்குள்ள எழுப்புது இல்லையா? நம்ம மனசை எது இந்த மாதிரி சேராக்குது? யோசிச்சு பார்த்தா நம்ம அன்றாட வாழ்க்கையில எத்தனையோ விஷயங்கள் அது நம்ம மன அமைதியை கொலைக்குது, நம்ம எண்ணங்களை கலங்கடிக்குது. இது உண்மைதான்.
ஆமா, உண்மைதான்.
அதனால உங்களுக்கான ஒரு சிந்தனை இது. நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், உங்க அன்றாட வாழ்க்கையில உங்க மனசோட தெளிவுக்கு கெடுக்கிற அந்த மாசுகள்னு நீங்க எதையெல்லாம் நினைக்கிறீங்க?
எது உங்க மனசை இப்படி சேறு மாதிரி கலங்கச் செய்து, அந்த தண்ணியை தெளிவுபடுத்த, அதாவது அந்த மாசுகளை அகற்ற நீங்க என்ன செய்ய முடியும்னு கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. இது உங்களுடைய தனிப்பட்ட தேடலுக்கு ஒரு நல்ல தொடக்கமா இருக்கலாம்.